மாம்பழத்துக்கு சேலம், பலாப்பழத்துக்கு பண்ருட்டின்னு சொல்கிற மாதிரி பூண்டுக்கு தமிழ்நாட்டில் சிறந்த இடம்னா அது கொடைக்கானல் மலைப்பகுதி தான். கொடைக்கானல் பூண்டு அதன் அதிகமான காரத்தன்மை மற்றும் மருத்துவ குணத்துக்காக உலக அளவில் புகழ் பெற்றது. இந்த பூண்டுக்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கியிருக்கிறாங்க. சாதாரண பூண்டை விட இந்த பூண்டில் வந்து அதிக அளவு மருத்துவ குணம் இருக்குன்னு வந்து ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இந்த பூண்டை பயன்படுத்தி சமையல் செஞ்சு பழகினவங்க வந்து மற்ற பூண்டை பயன்படுத்தினா அது வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது. இது அந்தளவுக்கு சுவையாக இருக்குது.
கொடைக்கானலுக்கு மேலே பூம்பாறைன்னு ஒரு அழகிய கிராமம் இருக்குது. இங்கே தான் இந்த பூண்டு வந்து அதிக அளவில் விளையுது. அங்கே இது சம்மந்தமாக ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. இந்த பூம்பாறைங்கிற கிராமத்தில் தான் குழந்தை வேலப்பர் கோயில் இருக்குது. போகர் வந்து 3 சிலைகளை செஞ்சில் ஒரு சிலையை பழனிலையும் ஒரு சிலையை இந்த பூம்பாறை கிராமத்தில் இருக்கிற குழந்தை வேலப்பர் கோயிலே வச்சு தான் சொல்கிறாங்க. மற்றொரு சிலை எங்கே இருக்குன்னு இது வரைக்கும் அறியப்படலை. கொடைக்கானலில் டூர் போகிறவங்க கொடைக்கானலோடு திரும்பிடுவாங்க. ஆனால் அதுக்கு மேலே இந்த பூம்பாறை, மன்னவனூர், கூக்கால் இந்த மாதிரி அழகழகான இடமெல்லாம் இருக்குது. ரொம்ப ரம்மியமாக இருக்குது அந்த ஏரியாவெல்லாம். அடுத்த முறை கொடைக்கானலில் டூர் போகிறவங்க கொடைக்கானலோடு திரும்பாமல் அதுக்கு மேலே போய் பூம்பாறையில் இருக்கிற குழந்தை வேலப்பரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த பூண்டை வாங்கிட்டு சமையல் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த பூண்டை யூஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ வந்து ஆன்லைன் நிறைய பேர் டெலிவரி பண்ணுறாங்க கொடைக்கானல்லேருந்து. சில பேர் ஏமாற்றிடுவாங்க. நல்ல ஆளுங்களை பார்த்து சொன்னோம்னா வீட்டுக்கே டெலிவரி அனுப்பிவிட்ரு, பார்சல் அனுப்பிவிட்டுறாங்க. 2021இல் எனக்கு அஃபீஷியலாக இந்த மன்னவனூர் பூம்பாறையில் வந்து 10 நாள் தங்குற வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்த டைம் கொடைக்கானல் டூர் போகிறவங்க கொடைக்கானலோடு திரும்பாமல் கண்டிப்பாக மேலே பூம்பாறை மன்னவனூர் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.